சிமெண்ட் சீட்டி, அதாவது சிமெண்ட் ஆஸ்பெட்டாஸ்னு சொல்லுவாங்க, அந்த சீட்டில் ஏற்பட்டக்கூடிய பழுது இது.
தார் சீட்டி பழைய சீட்டி போட்டு வச்சிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா, இந்த ஹோல்ஸ் போடுவாங்க டைட் பண்ணுறதுக்காக. இதில் பாருங்களேன், எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் போடும்பொழுது இந்த கேப் இருந்திருக்கு.
மாற்றி சொல்லியிருக்கேன்.
இந்த கேப்புக்கு தகுந்த தார் வாசர் போடாமல் போட்டதுனால மழை தண்ணி இதன் வழியாக கீழே சொட்டு சொட்ட விழுகுது. இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கு இல்லையா பிளாஸ்டிக், இந்த பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துளை போட்டு இந்த துளை மூலயமா போட்டு வச்சிட்டோம்னாக்க இந்த நீர் வடியக்கூடிய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடலாம். எளிமையாக பிளாஸ்டிக்கையும் நம்ம பயன்படுத்தின மாதிரி ஆகிடும். நம்ம வீட்லேயே நம்மளே செஞ்சுக்கலாம். இதுக்கு நம்ம பிறரை எதிர்பார்த்திருக்க வேண்டிய தேவையில்லை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி எளிமையாக பயன்படுத்தி நீங்களும் பயன்பெற வாழ்த்துக்கள்.